Babaji சொல்வார், இளமை என்பது வயதல்ல, அது மனத்தின் நிலை. உடல் வயது கூடலாம், ஆனால் உள்ளம் குளிர்ந்திருந்தால், மனசு சுத்தமா இருந்தால், நம்பிக்கை இருக்கா இருந்தால் மனிதன் எப்போதும் இளமையானவர்தான். Babaji சொல்லும் இளமைக்கான 7 ரகசியங்கள். 1, கோபம் குறைய வேண்டும். கோபம் உடலை முதிர்க்கும். கோபம் வந்த இடத்தில் இளமை நொந்து போகும். 2, கவலைகளை விட்டுவிடு. கவலை என்பது முதுமையின் வேகமான பாதை. கவலை வேரில் இருந்தாலே வயது மேலே ஏறும் என்று Babaji சொல்வார். 3, உடலை அல்ல, உயிரை சுத்தப்படுத்து. உணவு, யோகா, சுவாசம் மூலம் உடல் சுத்தம். தியானம், மௌனம் மூலம் உயிர் சுத்தம். இதுவே இளமைக்கு மூல காரணம். 4, அன்பு அதிகம் கொடு. அன்பு கொடுக்கும் மனம் எப்போதும் இளமை. அன்பில்லாத உள்ளம் விரைவாய் வாடும். 5, மனதில் படிந்த புண்களை கழுவு. பழி, பழிவாங்குதல், வெறுப்பு இவை மனதை முதிர்க்கும். மன்னிப்பு ஷஷ் இளமை. 6, நன்றி சொல்லும் பழக்கம். தினமும் 3 நிமிடம் நன்றி என்று சொல்லு. நன்றி மனதில் ஒளி கொண்டு வரும். அந்த ஒளிதான் இளமை. 7, சுவாசம் ஷஷ் உயிரின் இளமை. Babaji உபதேசம். ஆழ்ந்த சுவாசம் இளமையின் அடித்தளம். ஏனெனில் சுவாசம் சீரானால் உயிர் சக்தி உடலில் ஓடும். Babaji தரும் முக்கிய மந்திர வாக்கியம்: உள்ளம் மென்மையாக இருக்கும் வரை உயிர் இளமையாகவே இருக்கும். 3 நிமிட Babaji யின் இளமை தியானம். 1, கண்மூடு. 2, மெதுவாக 4 கவுண்ட் சுவாசி. 3, 4 கவுண்ட் தடுத்து வை. 4, 6 கவுண்ட் விடு. 5, மனதில் சொல்லு, நான் இளமை, நான் ஒளி, நான் உயிர். 3 நிமிடம் போதும். Babaji யின் உண்மையான செய்தி: இளமை என்பது உடலுக்கான பரிசு இல்லை, இளமையாக இருக்க தீர்மானிக்கும் மனதுக்கான பரிசு. ஜெய் ஓம் கிரியா Babaji நமா.